தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு சட்டம் ஒழுங்கு என்பது முற்றிலும் சிதைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் போதை கலாச்சாரம் பள்ளியினுள் புகுந்து விட்டது. மது அருந்திவிட்டு பள்ளிக்கு மாணவர்கள், ஆசிரியர்கள் வரத் தொடங்கியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாடம் சொல்லித்தரும் ஆசிரியர் போதை தலைக்கேறி வகுப்பறையில் விழுந்து கிடக்கிறார். மற்றொரு அரசு பள்ளியில் மதுபோதையில் வந்த ஆசிரியரை தட்டி கேட்ட தலைமை ஆசிரியரை அடிக்க பாய்கிறார் மதுபோதை ஆசிரியர். பாழடைந்த பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாட்டால் மாணவர்களை வழிநடத்த வேண்டிய ஆசிரியர்களே வழிகெட்டிருப்பதாக குற்றச்சாட்டு. இது ஒரு புறம் என்றால் மாதா, பிதா, குரு, தெய்வம் என தெய்வத்துக்கும் முதலாக ஆசிரியர்களை வைத்து மாணவர்கள் மதித்த காலம் போய் மதுபோதையில் அவர்களை அடித்து உதைக்கும் சம்பவங்கள் ஆங்காங்கே அரங்கேறி வருகின்றன. அதுவும் கல்வித்தந்தை காமராஜர் பிறந்த விருதுநகர் மாவட்டத்திலேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது பேரதிர்ச்சி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருக்கிறது அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி. அங்கு 12ஆம் வகுப்பில் அரசியல் அறிவியல் பிரிவில் படிக்கும் மாணவர்கள் இருவர் கடந்த ஜூலை 16ஆம் தேதி மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு மது அருந்திவிட்டு போதையில் பள்ளிக்கு வந்திருக்கின்றனர். அவர்களை தலைமை ஆசிரியரிடம் அழைத்துச் செல்ல முயன்ற ஆசிரியர் சண்முக சுந்தரத்தை தாங்கள் வைத்திருந்த மதுபாட்டிலால் திடீரென தாக்கியிருக்கின்றனர். அப்போது அந்த மாணவர்களின் நண்பர்களான வணிகவியல் பிரிவைச் சேர்ந்த இருவர் காம்பஸால் ஆசிரியரின் முகத்தில் குத்தியிருக்கின்றனர். தலையிலும் முகத்திலும் காயத்துடன் நிலை தடுமாறிய ஆசிரியர் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணம் முந்தைய ஆண்டு செய்முறை தேர்வில் மதிப்பெண்களை குறைத்தார். அதற்கு பழிவாங்க திட்டமிட்ட மாணவர்கள் ஆசிரியரை தாக்குவதற்கு தைரியம் வருவதற்காக மது அருந்தினோம் என கூறியுள்ளனர். இதனையடுத்து 4 மாணவர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பிறகு சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதே மாணவர்கள் கடந்த ஆண்டும் மது அருந்திவிட்டு பள்ளிக்கு வந்ததால் 15 நாட்கள் பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் 2023 டிசம்பர் 8ஆம் தேதி 11ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என அறிவுரை கூறிய பொருளியல் ஆசிரியர் கடற்கரையை ஒருமையில் மரியாதை குறைவாக பேசி அரிவாளால் வெட்டிய சம்பவமும் நடந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அந்த ஆசிரியர் உயிர் தப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவர்கள் ஆசிரியர்கள் பாகுபாடு இல்லாமல் ஏற்பட்டிருக்கும் இந்த போதை கலாச்சாரம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை என்ன செய்திருக்கிறது? இதுவரை தவறு செய்தவர்களை எத்தனை பேரை டிஸ்மிஸ் செய்திருக்கிறது? இந்த அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்தால் இதுபோல் தவறுகள் என்றுமே நடக்காது. அதை விடுத்துவிட்டு அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசியதாக மகாவிஷ்ணுவை கைது செய்த இந்த அரசும் உடனடியாக அந்த பள்ளிக்கு வந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் தற்போது எங்கே இருக்கிறார்கள்? வெறும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தால் மட்டும் போதுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. தற்போது இது தமிழக மக்களிடையே பெரும் பிரளயத்தை உருவாக்கியிருக்கிறது.